பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த உலகம் முழுவதும் நான் சம்பாதித்த சொத்து என்னவென்றால் கடகராசிக்காரர்களையும் விருச்சிக ராசிக்காரர்களையும் தவிர வேறு எதுவும் இல்லை. லேட்டஸ்ட்டாக இப்போ கன்னிராசி கும்பராசிலாம் ஆண்டி வேலை வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாருமே நமக்கு ரசிகர்களாக மாறிட்டு இருக்காங்க. அதில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எனக்காக ரசிகர் மன்றம்லாம் துவக்கி ஓட்டிகிட்டு இருக்காங்க. காரணம் என்னவென்றால், விருச்சிக ராசிக்காரர்களை நான் பார்த்திருக்கிறேன், அவர்களோடு வாழ்கிறேன், எனக்கு நல்லா தெரியும் விருச்சிக ராசிக்காரங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்னென்ன ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணி எப்படி எப்படிலாம் அவங்க பிரச்சனையை டேக் ஓவர் பண்ணுவாங்க, எல்லாம் எனக்கு தெரியும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பதினொன்றுக்குடைய புத பகவான் உச்சம் பெறுகிறார், பத்துக்குடைய சூரியன் நீச்சமாகிறார். இந்த புரட்டாசி மாதம் ஒன்று ஆறுக்குடையவர் பன்னிரெண்டில் மறைகிறார். ஒரே ஒரு சந்தோஷம், ஒன்று ஆறு கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அரசு வழி உதவிகள் கிடைக்கும். சார் நாங்கள் ஒரு ஸ்தாபனம் பண்ணுறோம் சார், அந்த கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் சார், நான் ஒரு ஸ்தாபனம் பண்ணுறேன் சார், அதுக்கு பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் வந்து நாங்கள் ப்ராப்பராக லீகலாக வக்கீலை வச்சு பண்ணிக்க போகிறோம் சார், இதெல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய ஸ்தாபனத்தை விரிவாக்கம் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் எந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்களோ அதை ஒரு லோகோ பண்ணி, அதை ஒரு கார்ப்பரேட் பண்ணி, அதை பெருசாக பண்ணுவீங்க. அதுக்கான இத்தனை நாள் இதை விட்டுட்டோமே, இத்தனை நாள் நம்ம வந்து வர்றோம் போகிறோம் சொல்கிற வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தோம், நம்ம இவ்வளோ பெரிய ஆளுங்கிறதே நமக்கே இப்போ தான் தெரியும் அப்படிங்கிறதே உங்களுக்கு இப்போ தான் புரிய வந்திருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு நீங்கள் என்ன பணியை செய்கிறீங்களோ, ஓஹோ உங்களுக்கு இவ்வளோ பணி வருது, நம்ம நம்பி இவ்வளோ ஒர்க்கெல்லாம் இருக்குங்கிறதே உங்களுக்கு இப்போ தான் தெரியும். உலகத்திலேயே பெரிய வெற்றி என்னென்னா தன்னிலை உணர்தல்ங்கிறான். உங்களை நீங்கள் என்னைக்கு உங்கள் பலத்தை உணர்றீங்களோ அன்னைக்கு நீங்கள் ஒரு ஃபீல்டில் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் உங்களை நீங்கள் உணரணும், அதான் பெரிய விஷயம். அதை நீங்கள் உணர போகிறீங்க, அது நடந்துவிடும். ஒன்பதாம் இடத்து குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னா, ஓடிப்போனவனுக்கு குரு ஒன்பதாம் வீட்டில் வந்தால் தைரியமாக ஊரை விட்டு ஓடி போயிடலாம். ஒன்றுமே இல்லாமல் ஒரு பெட்டி தூக்கிட்டு ஓடி போயிடலாம், எங்கே போனாலும் பொழைச்சிப்பீங்க. காரணம் என்னென்னா ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார். சாதாரண குரு கிடையாது, வீரபாண்டிய குரு. அவர் உச்சம் பெறுகிறார். சாதாரணமாகவே குரு நல்லது பண்ணுவார், ஒரு உச்சம் பெற்ற குரு. உச்சம் பெற்ற குருங்கிறதுனால அதி அற்புதமாக நன்மைகளை செய்ய போகிறார். ஆனால் எல்லாம் ரைட்டு, எல்லாம் சூப்பர். அவர் ரெண்டு ஐந்து கூடியவர், சூப்பரோ சூப்பர், எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் தெரிந்தோ தெரியாமையோ நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா, இந்த கம்பெனி வந்து இந்த முதல்வனே பாட்டு பார்த்துருக்கீங்களா? முதல்வனே வண்ணே அப்படி பார்த்தா ஒரு பாம்பு அப்படி வந்து அப்படி நிற்கும். அந்த மாதிரி அது ரெண்டு விஷயத்தில் அந்த பாம்பு வரும். ஒன்று, உங்கள் திருமண உறவு. நீங்களும் உங்கள் கணவரும் ஒன்றா உட்காந்து பேசி சாப்பிட்டா அது ஒரு உலக அதிசயம். அது நடக்கவே நடக்காது. அது எப்படி இந்த மாதம் ஃபுல்லாக அதை நடத்த விட மாட்டாங்க. காரணம் என்னென்னா, ஏழுக்குடிய சுக்கிர பகவான் நீச்சமடைகிறார். நீச்சமடையும் பொழுது லவ் பண்ண நேரம் இல்லை, காதலிக்க நேரம் இல்லை. காதலிக்க காதல்னா என்ன அப்படின்னா ஒன்று இருக்கா சார்? அப்படியா சார்? கத்திரிக்காய் கால் கிலோ மாதிரி காதல் எத்தனை கிலோ சார் அப்படின்னு கேட்குற மாதிரி காதலாவது மண்ணாகிட்டே, அதுக்கெல்லாம் நேரமே இல்லை சார். நைட்டு கடையை மட்டும் வீட்டுக்கு வந்தால் பதினொன்றரை மணி ஆகுது சார். காலைல எந்திரிச்சா ஆறு மணிக்கு நான் திரும்ப வேலைக்கு போக வேண்டியிருக்கு சார். நடுவில் இருக்கிறது மூணு மணி நேரம் கட்டையை சாய்ச்சா தூக்கம் வர மாட்டேங்குது சார். ரெண்டு மணி ஆகுது. அப்போதையும் முரட்டுத்தனமாக ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மூணு மணிக்கு தான் சார் படுக்கிறேன், அப்புறமா தான் சார் தூங்குறேன் போன்ற விஷயங்கள். விருச்சிகராசிக்காரர்கள் தூக்கத்தை இழக்கப் போகிறீர்கள். டிஸ்டர்ப் ஆகும், ஹெல்த் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். காரணம் என்னென்னா, ராசிநாதன் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது உறக்கமின்மை ஏற்படும். தயவு செஞ்சு தூங்குங்க. விருச்சிகராசிக்காரர்கள் தூங்காமல் இருப்பீங்க. ஏதாவது ஒரு ப்ரோக்ராமில் கமிட் ஆயிருவீங்க. நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், நான் வந்து கப்பல் ஓட்டுற டெக்னாலஜி பற்றி கற்றுக்க போகிறேன், நான் அப்படியே இது பண்ணிடுவேன், நான் அப்படியே ஏரோப்ளேன் ஓட்டுற விஷயத்தை கற்றுக்க போகிறேன், எதையாவது ஒன்று நீங்களே எப்படின்னா நமக்கு ஏற்கனவே நேரம் இல்லை, இதில் புதுசாக ஒரு வேலையை நம்மளே உருவாக்கி பிஸியாக இருப்பீங்க. எதுக்கு நான் இந்த வேலையை செய்கிற என்றால், ஆமாம் நான் என்னை அப்கிரேட் பண்ணிக்கிறேன், நான் ஏஐ டெக்னாலஜி பற்றி கற்றுக்க போகிறேன். ஏஐ டெக்னாலஜி இப்போ ஒன்று யாராவது கேட்டாங்களா? இல்லை, இப்போ நான் அது கற்றுக்கிட்டே ஆகணும், நான் அந்த விளம்பரத்தில் பார்த்தேன், நான் கற்றுக்கிட்டே தீர்வேன் என்று சொல்லிலாம் உங்களை நீங்களே ப்ரெஷர் பண்ணிப்பீங்க. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் அது உங்களுக்கு வெற்றியை தந்துடும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார். நீங்கள் விளையாட்டாக பண்ண போன ஒரு விஷயம் அது என்ன ஆகிடுது, உங்களுக்கு தொழிலாக மாறிடும். ஓஹோ, நம்ம சும்மா பண்ண ஒரு விஷயம் நமக்கு தொழிலாக மாறிடுச்சு. ஆடை வடிவமைப்பு, ஃபேஷன் டெக்னாலஜி கற்றுக்கிறேன், நான் ஒரு ஃபேஷன் டிசைனிங் பண்ண போகிறேன், நான் ஒரு பேக்கரி வைக்க போகிறேன், நான் ஒரு இது இது பண்ண போகிறேன், விஷயங்கள் புதிய விஷயங்கள்லாம் பண்ண புதிய கம்பெனி உருவாக்க போகிறேன், உணவகம் வைக்க போகிறேன், ஏதோ ஒன்று, நான் கார் தொழில் பண்ண போகிறேன், நான் சலூன் கடை வைக்க போகிறேன், ஸ்டைலிஸ்ட் ஆக போகிறேன், என்ன வேணால் ஆகுங்க. நீங்கள் விளையாட்டாக பண்ணது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி விளையாட்டாக ஜாலிக்காக பண்ணது, அது என்னடான்னா ப்ரொஃபஷன் ஆகிடும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இமெயில் வந்துடும், உடனே உங்களுக்கு ஒரு வெப்சைட் வந்துடும். அதாவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு அந்த வேலையை பிடிக்குதாங்கிறது விஷயமே இல்லை நண்பர்களே. அதை பற்றி தயவுசெய்து இதை நான் சொல்கிறத பொண்ணு எழுத்துக்களில் பொறிச்சு எழுதிக்கிங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், எனக்கு ஒரு வேலையை பிடிச்சிருக்காங்கிறது தேவையே கிடையாது. அந்த வேலைக்கு என்ன பிடிக்கணும் அதுதான் முக்கியம். அது எந்த விஷயத்தை வேணால் எடுத்துக்கங்க. எல்லாரும் தான் கேண்டீன் வைக்கிறான், எல்லாரும் தான் பேக்கரி கடை வைக்கிறான், எத்தனை பேர் கடை ஓடிச்சு. எனக்கு அந்த கடை வைக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த கடைக்கு என்ன பிடிக்கணும். அது மாதிரி உங்களுக்கு அதை பிடிக்க போகுது. இந்த மாதம் தயாராக இருங்க, விற்பனை பிச்சுக்கிட்டு போக போகுது. ஆனால் ஒரு விஷயம் என்னவென்றால் இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை ஜீரோவாக போகுது. ஃபேஷன் டிசைனிங்லேயே நீங்கள் உங்களுடைய மாதம் முழுவதையும் சுற்றி சுற்றி வந்து தூக்கமின்மையை உருவாக்கி தூங்காமல் நீங்கள் எல்லாரையும் பிடிச்சி எல்லார்ட்டையும் டென்ஷன் பண்ண போகிறீங்க, எல்லாரையும் டென்ஷன் பண்ண போகிறீங்க. இது நடக்க போகுது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கின்ற சூரிய பகவான் நீச்சம் என்பதால் நமக்கு ஒரு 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 ஏற்கனவே ஒரு பிரதான வேலை இருக்கும். அந்த வேலையை விட்டுட்டு உயர்கல்வி படிக்க போகிறேன், தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்க போகிறேன், நீங்கள் பிஸியாக சுற்ற போகிறீங்க, அதுக்காக செலவு பண்ண போகிறீங்க, அது பின்னாடி சுற்ற போகிறீங்க. அதனால் ஏற்படுற டிப்ரெஷன் தான் உங்களுக்கு மிச்சம். ஆகையினாலே விருச்சிகராசிக்காரர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முக்கியமான விஷயமே என்னவென்றால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவான், இந்த நான்கிலே இருக்கின்ற ராகு உங்களுக்கு என்ன தருகிறார்? கெட்ட பெயரை உண்டாக்குவார். நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன், விருச்சிகராசிக்காரர்கள் சீரியஸாக எடுத்துக்கணும். தேவையில்லாத ஆண்களோட பேசாதீர்கள். யார்கிட்ட நீ ஃபோன் பேசுகிற, எப்போ பார்த்தாலும் உன் ஃபோன் எங்கேஜாகவே இருக்கே, உனக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்னே கேட்பாங்க. இப்படியே நடக்கும். ஆண்களோடு பேசுவதை அறவே தவிர்த்து விடுங்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுடைய துணை, உங்களுடைய இல்வாழ்க்கை, ஏற்கனவே நான் சொன்ன சுக்கிரன் வேற நீச்சம், நாலாம் இடத்து ராகுவும் ஒன்று சேர்ந்து விட்டால் தேவையில்லாத பெயர்களை, இத்தனை நாள் நான் நல்ல பேரோட தான் சார் இருந்தேன், தெரிஞ்சோ தெரியாமையோ நான் போய் தே தேவையில்லாமல் இந்த மேட்டரில் போய் மாட்டிக்கிட்டேன், இப்போ என்னை போட்டு டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டாங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டாகும். விருச்சிகராசிக்காரர்கள் ஆண்களோடு பேசும்போது மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சந்திர, உங்களுக்கு சந்திரனுடைய வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது மன ரீதியான வலிமைகள் போன்றவை உண்டாகும். ஒரு தன்னம்பிக்கை பெருகும். எதாக இருந்தாலும் ஒரு காரியத்தை சீக்கிரமாக முடிச்சிடணும். ஒரு காரியத்தை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம நேர்கூட நம்ம நேர்பட அதை வந்து எதிர்கொள்ளணும், அந்த காரியத்தில் வெற்றி காணணும் போன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். இந்த எட்டாம் இடத்துல உங்களுக்கு எட்டுக்குடைய புதனும் சேர்ந்து உச்சமாகும் பொழுது அசட்ஸ் வாங்குவீங்க. புதிதாக இடங்கள், புதிதாக காரு, புதுசாக விருச்சிகராசிக்காரர்கள் புதிய புதிய திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறீங்க. வீட்டுக்கு நிறைய பொருட்கள், இன்டீரியர் டிசைன் பண்ணுற பொருட்கள்லாம் வாங்குவீங்க. சோஃபா வாங்குறது, கட்டில் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் வாங்குவீங்க. மிக பிரம்மாண்டமான உயரத்திற்கெல்லாம் நீங்கள் செல்வீர்கள். விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த பீரியட் என்பது மிக பொன்னான பீரியடாக அமையப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினாலே ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால் ராகு பெருமானுடைய கோயில்களுக்கு செல்ல வேண்டும். திருநாகேஸ்வரம் போகணும். அல்லது சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த குன்றத்தூர் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கிற ராகு பகவானை நீங்கள் வழிபட வேண்டும். அல்லது திருப்பாம்புபுரம் செல்ல வேண்டும். அல்லது அங்கே இருக்கிற புத்து கோயில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நாகாத்தம்மன் கோயில் ஏதாவது இருந்தால் இந்த நாகாத்தம்மன் கோயிலுக்கு சென்று அந்த ராகு பகவானை வழிபட வேண்டும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்து குரு உங்களுக்கு பெரும் புதையலை தரப்போகிறார். உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றப் போகிறார். ரெண்டு விஷயம், ஏற்கனவே பார்க்குற வேலைக்கே நமக்கு நேரம் இல்லை, அதை மட்டும் பாருங்கள். புதுசாக வேலையில் போய் நீங்களே டென்ஷன் பண்ணிக்காதீங்க. நல்லா தூங்குங்க, தூக்கமின்மை ஏற்படும். அதே மாதிரி ஆண்களால் கெட்ட பேர் ஏற்படும், ஆண்களாக இருந்தால் பெண்களால் கெட்ட பேர் ஏற்படும். இந்த நான்காம் இடத்து ராகுட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. விருச்சிகராசிக்காரர்கள் ஜாக்கிரதை.